ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரோகிணியை பற்றின விஷயத்த முத்துவும் மீனாவும் கிளறாமல் விடவே போகிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. கிருஷை பற்றின மர்மத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க ஏற்கனவே பிளானில் இருந்தாங்க. இப்போது அதுக்கு அடுத்த ஒரு ட்விஸ்ட் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். வித்யாவோட கல்யாணத்துக்கு எதுக்காக கிருஷோட பாட்டி வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அங்கே நிறைய பதில்கள் கிடச்சிருக்கு. ஆனால் அந்த பதில்கள் எதுவுமே வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அந்த கேள்விக்கு மேட்ச் ஆகுற மாதிரியும் இல்லை. அதனால கண்டிப்பாக அவங்கள எப்படியாவது நம்ம பார்க்கணும், அவங்க சொந்த ஊரில் போய் நம்ம தேடி பார்க்கணும் அப்படின்னு. அவங்க சொந்த ஊரில் இரு இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, கண்டிப்பாக அவங்க சொந்த ஊரில் தான் இருப்பாங்க, இங்கே இல்லைன்னா அங்கே தானே இருக்கணும் அப்படின்றாங்க. ஏன் நம்ம அங்கே தேடி போவோம்னு அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. ஏன் நம்ம தேடி போனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கல்யாணத்தில் நம்ம அவங்கள பார்த்தா அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இல்லை அப்படின்றாங்க மீனா. அதான் மீனா, நம்மளை ஏதோ ஒரு வகையில் அவங்க அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்கள பற்றின விஷயம் நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கிருஷை பற்றின விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாமலேயே முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை வர வைக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அதை கண்டுபிடிக்காம விடவே கூடாது அப்படின்னு. செல்வம் வேற அந்த கல்யாணத்தில், அதாவது வித்யாவோட கல்யாணத்தில் நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். அப்போது நம்ம மகேஸ்வரியும் அந்த எல்லோ கலர் சாரீ கட்டியிருந்த லேடியும் பேசிக்கிட்டு இருந்த விஷயங்களை இவங்க கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அது வந்து கண்டிப்பாக வீடியோவில் அந்த வாய்ஸாவது கேட்கும். அதே மாதிரி ரோஹிணியும் அந்த எல்லோ கலர் சாரீ இருக்கிற அந்த லேடியும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப திட்டி விட்டுட்டாங்க. கல்யாணத்துக்கு வந்தோமா போனோமான்னு இருக்க வேண்டியது தானே, எதுக்காக என்னோட விஷயத்தில் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கத்தி விட்டுட்டாங்க. ஸோ அந்த விஷயமும் நம்ம முருகன் மூலமாக வித்யாவுக்கு வரும். வித்யா வந்து ரோஹிணி கிட்ட கேட்டாங்கன்னா வேற என்ன பண்ணுறது, அவங்க தேவையில்லாமல் என்கிட்ட பேசினாங்கல்ல அப்படின்னு திட்டுவாங்க. அப்படி திட்டுனா ஏன் சொந்தக்காரங்க அவங்க, முருகனோட சொந்தக்காரங்கன்னா அவங்க எனக்கும் சொந்தக்காரங்க தானே, அவங்கள எப்படி நீ பேசலாம் அப்படின்னு வித்யாவுக்கும் ரோஹிணிக்கும் கண்டிப்பாக ஒரு கிளாஷ் ஆகும். அந்த சத்தத்தில் அவங்களோட பிரச்சனையில் கண்டிப்பாக வித்யாவுக்கு கோபம் வரும். ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுப்பாங்க. முருகன்கிட்ட இதை பற்றி சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த வழியில தான் நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியும்னு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக எப்படியாவது ஒரு வகையில் அவங்க தான் கண்டுபிடிக்க போகிறாங்க. முத்து மீனா கிட்ட உண்மையை சொல்லிடு, அவங்க கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் கிருஷோட பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் ரோஹிணி இப்போ வரைக்கும் அவங்க தான் என்னோட வில்லன் வில்லி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதன்படி தான் இப்போ நடந்துக்கிட்டும் இருக்குது அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருணுக்கும் நம்ம முத்துவுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போது ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை, அவங்களுக்குள்ள சண்டை வரக்கூடாது. அதாவது முத்துக்கிட்ட தேவையில்லாமல் நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணால் சீதாவுக்கு கோபம் வருது அப்படின்னு அருண் கண்ட்ரோலாக தான் இருந்தார். ஆனால் ஒரு எதிர்பாராத நேரத்தில் நடந்த ஒரு பிரச்சனை அந்த அருணோட வேலை போயிருச்சு. அதுக்கு காரணம் முத்து தான் அப்படின்னு அருண் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு.
ஆனால் அங்கே நடந்த விஷயமே வேறு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முத்துவோட காரை செக் பண்ணுறதுக்காக டிராஃபிக் போலீஸ்காரங்க நிறுத்துறாங்க. அவரோட டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் அங்கே போலீஸ் இருக்காங்க செக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வேகமாக வண்டியை ஓட்டிட்டு வந்துடுறாங்க. அப்போது அந்த ஒரு லேடி அந்த பக்கமாக கிராஸ் பண்ணும்போது தெரியாமல் அந்த லேடி மேலே மோதிட்டு அவங்க கைக்கு கிடைக்காம போயிடுறாங்க. அதனால் போலீஸ்காரங்களா ஆஸ் அ போலீஸாக வந்து ரெண்டு பேர் இந்த லேடியை பார்த்துருந்துருக்கணும், மீதி ஒருத்தவங்களும் ரெண்டு பேரும் தான் அந்த பையனை துரத்தி இருந்திருக்கணும். இப்படி பண்ணியிருந்திருக்கலாம். பட் சமயோகித புத்தி இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இது இப்படியே போயிருந்தாலாச்சும் பரவாயில்ல, முத்து வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு யோசிக்காம அந்த உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லேடியை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறாங்க. அங்க இருந்த வீடியோ எடுத்துட்டு இருந்தவங்களை எல்லாரையும் கூட திட்டி, எதுக்காக வீடியோ எடுக்கிறீங்க, இவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், யாராவது கூட வாங்கன்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போய் காப்பாத்திட்டாங்க. அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. ஆனா நம்ம அருண் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனோம், ஏற்கனவே பகை இருந்ததுனால ப்ளஸ் அவங்களுக்கு இது ஒரு கேள்வியா வந்துடக்கூடாது அவங்க டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சிடென்ட் கேஸ்ன்னு தெரியுது, எதுக்கு நீ உன் பாட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போன அப்படின்னு முத்து மேலே ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சிடுறாரு. அவர் வந்து இதை முத்து மேலே இருக்கிற பகையினால மட்டுமே பண்ணலை, அவர் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் பண்ணின தப்பை இதுதான் வாய்ப்பு அப்படின்னு பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் முத்து பண்ணது எந்த விதத்துலையுமே தப்பு இல்லை. பொதுமக்கள் வந்து இதை ஒரு மாதிரி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த போலீஸ் பண்ணது தான் தப்பு, அந்த பையனை வெளியே விடணும், அந்த பையன் எந்த தப்புமே பண்ணலை, அந்த டிரைவர் மட்டும் ஸ்டெப் எடுக்கலைன்னா அந்த லேடி இறந்து போயிருப்பாங்க அப்படின்லாம் சொல்லி சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இதை எல்லாருமே தான் பார்த்துட்டு இருக்காங்க. முத்துவை இதுக்கு மேலே நம்ம உள்ளே வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதே நேரத்தில் அருணை வந்து போலீஸ் வேலையை விட்டு தூக்கணும், இல்லாட்டினா சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க எல்லாருமே கொடுத்தாங்க. மக்களோட கருத்து இதுதான். அதனால அவரை வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து முத்துவால தான் நடந்துச்சு அப்படின்னு நம்ம அருண் நினச்சிக்கிறாரு. இப்போது வீட்டில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சீதா வந்து அருண் கிட்ட எதுவுமே பேசுறதில்ல, நீங்கள் எதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வேற என்ன பண்ண சொல்கிற, ஆக்சிடென்ட் ஆனவங்களை அவர் பாட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடுவாரா, ஒருவேளை அவங்க பொழைக்கலை அப்படின்னா என்ன நடந்திருக்கும், அவருக்கும் தானே பிரச்சனை, அது அவருக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, எனக்கும் தான் பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்கள் தப்புலேருந்து தப்பிக்கிறதுக்காக அவரை போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டீங்க அப்படி தானே, பார்த்தீங்கல்ல இப்போ நியாயம் தான் ஜெயிச்சுது. அவர் என்னதான் அவருக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா கூட யோசிக்காம அந்த பொம்பளையோட உயிரை காப்பாற்றணும்னு தான் மாமா போயிருக்காரு. ஆனால் அதை யோசிக்காம அவர் மேலே கேஸை போட்டு இப்படி பண்ணிட்டீங்களே, இப்போ பார்த்தீங்கல்ல உங்களுக்கு தான் வேலை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கத்திட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ஏண்டா இப்படி பண்ண அப்படின்னு நம்ம அருணோட அம்மா கேட்கும்போது ரொம்ப அவமானமாக இருக்கு அருணுக்கு. வேலையை வேலை நம்ம கையை விட்டு மட்டும் போயிடக்கூடாது, சஸ்பென்ஷன் முடிஞ்சு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி முத்து தான் வந்து எல்லா தப்பும் அவனோடது தான் தப்புன்னு எப்படியாவது நம்ம நிரூபிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாரு. ஆனால் முத்து என்ன பண்ணாரு, அவர் வந்து ஒரு லேடியோட உயிரை காப்பாற்றணும்னு நினச்சாரு, அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்ததே அப்படிதான். ஒரு பாட்டி தாத்தாவை கீழே தள்ளி விட போனாங்க, முத்து அங்கே ஹெல்ப் பண்ண போய் சட்டையை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு இவங்களுக்குள்ள சண்டையே அதனால தான் வந்தது. இப்போ இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை கண்டினியூ ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அருண் கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுவே பெரிய ப்ளஸ் தான். ஆனால் அவரோட ஈகோ இருக்கிறதுனால யார்கிட்டயும் இதை பற்றி ஷேர் பண்ணுறதில்ல. மனசுக்குள்ள மட்டும் என்ன இருந்தாலும் நம்ம அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, நம்ம பண்ண தப்புக்கு நம்ம எக்ஸ்கியூஸோ இல்லை அப்பாலஜி லெட்டரோ எழுதி கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை நமக்கு வந்தே இருக்காது. முத்து மேலே பழியை போட்டு நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்காக பண்ணின வேலை தான் நம்ம வேலைக்கு சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவரோட தப்பை உணர ஆரம்பிச்சிட்டாருங்கிறது தான். முத்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நேராக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகும்போது அங்கேயே நில்லு அப்படின்னு எல்லாருமே நிறுத்திடுறாங்க. மீனா இருந்துட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு, அருணுக்கு வேலை போயிருச்சாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் அப்படி சொல்கிற, அப்படியெல்லாம் வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதான் என்ன ரிலீஸ் பண்ணிட்டாருல்ல அப்படின்றாங்க. ஆனால் பண்ணினது எல்லாமே தப்பு, உன் மேலே கேஸ் போடுறதுக்கு அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், அவர் பண்ணினது எல்லாமே தப்பு, ஒரு காவலாளியாக ஒரு காவல்துறையில் இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்காக சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு அப்படின்னு முத்து கேட்குறாரு. நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆரத்தி எடுத்துட்டு வந்து முத்துவுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டு போகிறாங்க. பயங்கர ஹாப்பி ஒட்டுமொத்த குடும்பமும். அதாவது நம்ம விஜயாவை தவிர மனோஜை தவிர இது எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. லாஸ்ட்டாக தான் ரோஹிணி வராங்க. என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம முத்துவை கேட்குறாங்க ரோஹிணி. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. போலீஸ் செய்ய வேண்டிய வேலையை இவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கங்க்ராட்ஸ் அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே கையை கொடுக்குறாங்க. நீங்கள் திட்டுவீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு. நான் எதுக்கு திட்ட போகிறேன், எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க, ஒரு உயிரை காப்பாற்றுறது என்னென்ன சாதாரண விஷயமா அப்படின்னு ரோஹிணி அப்படின்னு நல்லவங்க மாதிரியே பேசுகிறாங்க. இதை வந்து மீனா வேலையோ முத்து வேலையோ நம்ப முடியல, அவ்வளவு ஏன் ஸ்ருதியாலேயும் நம்ப முடியல. இன்னைக்கு மழை கொட்டும் போல இருக்கே அப்படின்னு ஸ்ருதி வேற நக்கல் பண்ணுறாங்க. ஏன் ஏதாவது தப்பு பண்ணுனாதான் நான் அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட கோச்சிக்கிட்டோ சண்டை போடுறதோ இல்லை அதனால நான் பேசாமல் இருக்கிறதோ நடக்கும். இவங்க நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, நான் ஏன் பாராட்டாமல் இருக்க போகிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. போதும் போதும் நீ பாராட்டினது, உன்னை பாராட்டுற மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து உள்ளே போயிடுறாங்க. இப்போது நம்ம விஜயாவுக்கு வேற எல்லாரும் ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உங்கள் பையன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறாரு அப்படி இப்படின்னு. அது விஜயாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பட் அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்க முடியல. இந்த மனோஜ் எதையாவது இந்த மாதிரி பண்ணுறானா எல்லா இடத்துலையும் அசிங்கப்பட்டு வர்றது தான், நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்கே இவன் பிறந்திருப்பான் போல இருக்குது. ஆனால் முத்து பரவாயில்லதான் இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. என்ன இருந்தாலும் மனோஜ் ஆக முடியாதுல்ல முத்து அப்படின்னு சொல்லிட்டு அப்போவுமே மனோஜ் பக்கம் தான் அவங்களோட மனசு போகுது. இப்போ பார்வதி ஃபோன் பண்ணுறாங்க. என்ன முத்து சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான், நீ வந்து அவனை பெற்றுக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்ல போறியா அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன இல்லையா, அப்படி ஒரு பிள்ளையா நான் பெற்றுக்கலையேன்னு நான் நினைக்காத நாள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கண் கலங்குறாங்க. ஏய் என்னாச்சு, எதுக்கு அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், நீ வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் கோகிலா வந்திருக்காங்க. என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை, உங்கள் பையனுக்கு டாக்டரேட் அவார்டு கொடுக்கறதுக்காக நான் ரெக்கமெண்ட் பண்ணலான் இருக்கேன், உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, அதுக்கெல்லாம் அவன் தகுதியானவன் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தகுதியானவர் இல்லைன்னு சொல்கிறீங்க, அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை மட்டுமே நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி அவர் என்னெல்லாம் பண்ணியிருப்பாரு, நிறைய விஷயங்கள்ல ஜெயிலுக்கு போயிருக்காரு, நிறைய பிரச்சனைகள்ல மாட்டியிருக்காரு. ஆனால் எல்லா இடத்துலையுமே அவர் பக்கம் ஒரு நியாயம் இருந்திருக்கு. அவர் சுயநலமாக யோசிக்காம பொதுநலமாக யோசிச்சதுனாலையும் மக்களுக்காக ஏதோ ஒரு சேவை பண்ணும்போதோ மக்களுக்காக ஏதோ ஒரு நல்லது பண்ணும்போதோ அவரை பற்றி யோசிக்காம போய் மாட்டிக்கிட்ட மாதிரி தான் அவர் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு ஆளாயிருக்காரு. மற்றபடி அவர் சொக்க தங்கம், அந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருந்துருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. விஜயாவுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதாவது அத்தனை பட்டங்கள் படித்து அவ்வளோ டிகிரி வாங்கியிருக்கிற மனோஜுக்கு கூட அந்த தகுதி இல்லை, ஆனால் முத்துவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. பேசிக்காக அவன் ரவுடி மாதிரி நடந்துப்பானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல நம்ம விஜயா அவனுக்கு ஏன் கொடுக்குறீங்க, அவன் ரவுடி மாதிரி நடந்துப்பான், அவன் என் பிள்ளையே கிடையாது அந்த மாதிரிலாம் பேசுவாங்கன்னு தான் பார்வதி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரிலாம் பேசலை, உண்மையாகவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம முத்துவை என்னமோ நினச்சோம், நம்ம குடும்பத்துக்கும் பெருமை தானே அப்படின்னு யோசிச்சுட்டு ஆ தாராளமாக ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்து யோசிக்கிறாங்க. முத்துவோட வாழ்க்கையில் விஜயா என்னெல்லாம் கேம் ஆடி இருக்காங்க, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, மனோஜுக்காக முத்துவை எப்படியெல்லாம் காயப்படுத்தியிருக்காங்க, மனோஜோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம இல்லாதப்போ, அதாவது விஜயாவை மனோஜ் வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாரு. ஆரம்பத்தில் அவங்க, அதாவது மனோஜ் மனோஜுக்கு அவங்க அம்மாவோட பாசம் அப்படியே முழுசாக அவங்களுக்கே கிடைக்கணும், முத்துவுக்கு கிடைக்கக்கூடாது, முத்து ரொம்ப திறமைசாலி, நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிற பையன், அவன் அவன் நல்லா படிக்கிறான் அப்படின்னா நம்மளை பெருசாக நினைக்க மாட்டாங்க, அம்மாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனாலலாம் அந்த வக்ர புத்தினால தான் விஜயாவை ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டாரு மனோஜ் அந்த சின்ன வயசுலயே. ஸோ அது இப்போ வரைக்கும் இருக்குது. அந்த சுயநலம் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் எந்த ஒரு நல்ல விஷயத்தில் கையை வச்சாலும் அவருக்கு அதில் சக்ஸஸே கிடைக்காது. பட் முத்து வெகுளித்தனமான மனிதர், அவர் எல்லாருக்குமே நல்லது மட்டும் தான் நினைக்க முடியும். தனக்கு துரோகம் பண்ணுறவங்க, தனக்கு கெட்டது நினைக்கிறவங்களுக்கு கூட கெட்டது நினச்சி பழக்கமே இல்லாதவர். பழகுன கொஞ்ச நாள்லயே அந்த கோகிலா கண்டுபிடிச்சிட்டாங்க. பார்வதிக்கு முத்துவோட அருமை தெரியுது. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு முத்துவை பாராட்டுறாங்க. ஆனா நம்ம மட்டும் ஏன் முத்துவை வெறுத்துட்டோம், அதுக்கு காரணம் தான் என்ன, நம்ம ஏன் முத்துவை வெறுக்கணும், அவனையும் நம்ம தானே பெத்தோம், ஆரம்பத்துல அவன் தானே நம்ம கிட்ட ரொம்ப பாசமாகவும் நெருக்கமாகவும் இருப்பான் அப்படின்லாம் சொல்லிட்டு விஜயா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை கொஞ்சம் டீப்பாக யோசிச்சாங்கன்னா முத்துவோட உண்மையான மனசை புரிஞ்சுக்கிட்டு முத்து ஆசைப்படுற அந்த பாசம், அம்மா கிட்ட இருந்து அந்த தாய் பாசத்தை அவர் உணர ஆரம்பிச்சிருவாரு. கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது தான். இதற்கிடையில மீனா பிரெக்னென்ட் ஆனாங்கனாவோ அந்த குடும்பத்தோட முதல் வாரிசை இவங்க பெற்றுக் கொடுக்க தயாராயிட்டாங்கனாவோ கண்டிப்பா விஜயோட மனசு டோட்டலா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மனோஜுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை இருக்கிற மாதிரியும் அவருக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கதை இருக்கு. அது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கிறிஷா அவங்க ஏத்துக்கிட்டு தான் வேணும். அப்படி கிறிஷா ஏத்துக்கிறதா இருந்தாலும் அந்த வீட்டோட வாரிசா கிறிஷா ஆக முடியாது அப்படிங்கிறது விஜயாவோட எண்ணமா இருக்கும். அந்த குழந்தைய ஏத்துக்கிறதா இருந்தாலுமே அவங்க டாக்டரேட் பட்டம் வாங்குறதுக்காக இது ஏதோ பண்ணேன்னு சொன்னாங்க, அதை எல்லாமே ஆக்சுவலாக பண்ணினது நம்ம முத்து தான் அப்படிங்கிறது கோகிலாவுக்கு தெரிஞ்சதுனால அவங்களுக்கு அந்த பட்டத்தை ரெக்கமெண்ட் பண்றதா சொல்றாங்க.
இது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ரொம்ப சந்தோஷத்துக்கு ஆளாகுது. அப்போது நம்ம முத்து இருந்துட்டு ஓகே நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெருமையான விஷயத்த பண்ணும்போது நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு அதை ஏற்றுக்கிறாரு. ஆனால் நான் பண்ணுற நல்ல விஷயங்கள் எல்லாமே மற்றவங்களையும் போய் சேரும். நம்ம நல்லது பண்ணுனா இந்த நாடும் இந்த உலகமும் நம்மளை கவனிக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக மட்டும்தான் இதை ஒத்துக்கிறேன். இந்த பெருமையெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு இதை பண்ணலை. அதே நேரத்தில் இது மற்றவங்களும் செய்யறதுக்கு தூண்டும்னு சொல்கிறீங்க. ஸோ எல்லாரும் அந்த மாதிரி இருந்துட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக ஜனங்கள் மக்கள் தான் வாழ்வாங்க, மிருகங்கள் மக்கள் போர்வையில் வாழ மாட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி முத்து அங்கேயுமே சூப்பராக பேசுகிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவும் முத்துவும் அந்த டாக்டரேட் பட்டம் வாங்குறதுக்காக போயிருக்காங்க கோகிலா சொல்கிற இடத்துக்கு. அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி கோகிலா சொல்கிறாங்க. நான் என்ன பேசுறது அப்படின்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசுனீங்கல்ல அதையே கூட பேசுங்க அப்படின்னு அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் ஒரு சில விஷயங்களையும் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் போர்வை போத்துன மாதிரி இருக்கும். முத்து ஸ்டைல்னு ஒன்று இருக்குது, நான் அதே மாதிரி பேசிக்கிறேங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதே தான் நானும் சொன்னேன், உங்கள் ஸ்டைல்லையும் உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதையும் பேசுங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் சில பேருக்கு நல்லதை எடுத்துரைக்கிற மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான் அப்படின்றாங்க. அதெல்லாம் சூப்பராக பேசிடுவார் அப்படின்னு நம்ம மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா அவங்கெல்லாம் வரலையா அப்படின்னு மீனா கிட்ட கேட்கும்போது வந்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு. ஸோ ஒட்டுமொத்த குடும்பமாக அவங்களும் இந்த சந்தோஷமான விஷயத்தை பார்க்கறதுக்காக வராங்க. இது வந்து நியூஸில் டிவிலெல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு, நியூஸ் சேனல்லலாம். அதை பார்த்துட்டு நம்ம கிறிஷோட பாட்டி இதையும் பார்க்கணும், முத்துவும் மீனாவும் பண்ண நல்லது எல்லாமே வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பட்டம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த சந்தோஷமான விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னு அவங்க வந்து ரோஹிணி கிட்ட பெர்மிஷன் கேட்காமலேயே இங்கே வந்துடுறாங்க. அப்போ ரோஹிணி பார்த்துட்டு கோவப்பட்டு திட்டும்போது, என்ன நீ ஆட்டி வச்ச பொம்மையாண்ணா, உனக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக்க சொல்றியா, அதோட நில்லு, தேவையில்லாமல் ஏன் சுதந்திரத்தை கெடுக்காத, நான் என்ன உன் பிள்ளையா, நீ தாண்டி எனக்கு பிள்ளை, உன் வாழ்க்கை ஏதோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மாதிரிலாம் பண்ணேன், அது உன் வாழ்க்கை கெடுத்துருச்சுன்னு சொல்கிற, பரவாயில்ல, நான் எந்த அம்மாவும் தன் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்துடணும் அப்படிங்கிற பிளான் பண்ணியெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க, ஏதோ தப்பாக போயிருச்சு, இப்போ உனக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அதை நீ நேர்மையான வழியில போயிருந்தீன்னா உன் வாழ்க்கை எதுவுமே ஆயிருக்காது, ஆனால் நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிற, தப்பு பண்ணிட்டு இருக்கிறது நீ, அதுக்காக என்னை ஏண்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து கொல்லுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, நான் முத்து வந்து எனக்கு பிள்ளை மாதிரி, அவன் நல்ல அவன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன், அதில் உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்னால் ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்தான் நீ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போய் ஒரு சேர்ல உட்காந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரோஹிணிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. பேசாம இவங்களை ஆசிரமத்தில் எங்கேயாவது சேர்த்துடலாம், இல்லை ஊருக்கே அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ரோஹிணி வந்து மைண்டில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம முத்து வந்து அந்த பட்டத்தை வாங்கி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டம் கொடுத்தவர் கேட்குறாரு. ஆமாம், ஒரே ஒரு விஷயம், ஆக்சுவலாக நான் கடைசியாக ஒரு நல்லது பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, ஒரு அம்மாவோட உயிரை காப்பாற்றினேன் அப்படின்னு, அங்கே போலீஸா, அதாவது பொதுமக்களாக பொதுமக்களில் ஒருத்தனா நான் அந்த பொம்பளையோட உயிரை காப்பாற்றணும்னு நினச்சேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன், ஆனால் எனக்கு தெரியாது சட்டம் அது இதுன்னு, அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இருந்து அவங்கள நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறது அது கேஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை. அவங்க பொழைச்சிட்டாங்க. ஒரு வேளை உயிர் பொழைக்கலைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். நானுமே பெரிய பிரச்சனையில் மாட்டியிருப்பேன். அதனால தான் அருண் வந்து என்ன அரெஸ்ட் பண்ணார். மற்றபடி அவர் மேலே எந்த தப்புமே கிடையாது. அவர் என் என்னோட ஒய்ஃபுக்கு தங்கச்சி ஹஸ்பண்ட் தான். ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப நேர்மையான போலீஸு. தன்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது தப்பு பண்ணால் கூட அதை ஏற்றுக்க முடியாதவர். அவருக்கு சஸ்பென்ஷன் கொடுத்துட்டாங்க, அதை மட்டும் கேன்சல் பண்ணிடுங்க. அவர் ரொம்ப ரொம்ப நேர்மையான போலீஸு. நான் சும்மா அப்படியே போகிற போக்கில் ஏதாவது பண்ணுவேன், அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்ததை நான் பண்ணுறேன், அவ்வளவுதான். அதே மாதிரி தான் அவர் அவரோட அந்த வேலைக்கு தகுதியானவர். அவர் தயவு செஞ்சு அவருக்கு திரும்பவும் அந்த வேலையை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி கேட்டுக்கிறாங்க அத்தனை பேர் முன்னாடி. எல்லாரும் பயங்கரமாக கிளாப் பண்ணுறாங்க. இப்போ அந்த அருணை வர சொல்லுங்க அப்படின்னு கூப்பிடும்போது நிஜமாவே சீதாவும் அருணும் அங்கே வந்து தான் இருக்காங்க. ஆனால் போலீஸாக இல்லாமல் ஒரு பாமர மக்கள் கூட நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அருணை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இவர் தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே இவர் ரெக்கமெண்ட் பண்ணதுனால உங்களுக்கு சஸ்பென்ஷன் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து அப்போ அங்கே ஈகோ தடுக்குது தான், வேண்டான்னு சொல்லணும்னு தோணுது. இருந்தாலும் நிஜமாவே முத்து ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறத அருண் புரிஞ்சுக்கிட்டாரு. வேகமாக கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே ஒரு thanks மட்டும் சொல்லிட்டு எல்லாருக்கும். மீனாவும் பின்னாடி சீதாவும் பின்னாடியே போகிறாங்க. போனதுக்கப்புறம் என்னாச்சு, அங்கே எவ்வளோ பெரிய விஷயம் மாமா பண்ணாரு, ஆனால் எனக்கு புரியுது உங்களுக்கு ஈகோ இருந்திருக்கும், அத்தனை பேர் முன்னாடி அவர் சொல்லாமல் தனியாக சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எல்லாரும் முன்னாடியும் சொன்னதுனால தான் கலெக்டரும் ஒத்துக்கிட்டாரு. ப்ளஸ் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஆளுங்கள்லாம் அங்கே இருந்ததுனால அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு வேலை கிடைச்சது. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அதாவது சஸ்பென்ஷன் கேன்சல் ஆகி நீங்கள் வேலைக்கு போயிருந்தீங்கன்னா கூட உங்க நீங்கள் பண்ணது தப்பு இல்லைன்னு ஆயிருக்காது. இப்போது நீங்கள் பண்ணது ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு முத்து மாமா சொல்லியிருக்காரு. அவர் உங்களுக்கு நல்லது தானே பண்ணியிருக்காரு, எதுக்குங்க இம்புட்டு கோவம், ஏன் அங்கேருந்து வந்துட்டீங்க அப்படின்னு சீதா கேட்கும்போது நம்ம அருண் சிரிக்கிறாரு. நான் என்ன உங்கள் மாமா மேலே கோவப்பட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறியா? இத்தனை நாள் அவரை புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேனேன்னு தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் பொதுவாக அந்த மாதிரி அடிதடி பண்ணுறவங்க நான் ஏதோ பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி சீன் போடுறதுக்காக தான் நல்லவங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்லாம் அந்த லிஸ்ட்டில் தான் உங்கள் மாமாவை நான் வச்சுருந்தேன் இப்போ வரைக்கும். எல்லாத்துக்கும் மேலே அந்த குடும்பத்தோட மருமகன் ஒரு டிரைவரு, நான் போலீஸு. இந்த போலீஸ் வேலைக்கு வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் சீதா, உனக்கு தெரியாது, என் அம்மாவை கேளு, எந்த ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. இப்போ வரைக்கும் நான் என்னோட ஹானஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் நான் அடுத்த போஸ்டிங் போகாமல் இருக்கேன். ஒருவேளை லஞ்சம் கொடுக்கறது, லஞ்சம் வாங்குறது, இல்லை ஏதாவது குறுக்கு வழியில் நான் போயிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு ப்ரொமோஷன் அடுத்து அடுத்து நான் ஏதாவது ஒரு ஸ்டேஜுக்கு போயிருப்பேன். திறமை இல்லாமல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அது உங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, உண்மையிலே பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் வீட்டில் அவருக்கு இருக்கிற மரியாதை எனக்கு இல்லையே, அவர் மட்டும் உங்கள் வீட்டில் ரொம்ப மிங்கிளாக இருக்காரே அப்படின்னு எனக்கு ஒரு பொறாமை. அதனால மட்டும்தான் நான் அவர்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன், மற்றபடி எனக்கே அசிங்கமாக இருக்குது அதெல்லாம் நினச்சி பார்த்தா அப்படின்னு ரொம்ப ரொம்ப சாரி கேட்குறாரு சீதா கிட்ட. நிஜமா வாங்க அப்படின்னு ஹக் பண்ணிக்கிறாங்க சீதா. ஆமாம், நான் மொத வேலையாக அவங்க வீட்டுக்கு வந்ததுமே நம்ம போய் அவங்க கிட்ட பேசணும், அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். நான் வேலை திருப்பி எனக்கு கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக இல்லை, அவர் என்னை பற்றி என்ன புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறத அத்தனை பேர் முன்னாடி சொன்னார்ல, அதுவே போதும் அப்படின்னு. அப்புறம் ஏன் கோவமாக வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்துச்சு மீன் சீதா, நான் என்ன பண்ணியிருக்கேன், அவரோட விஷயத்துல எல்லாமே நான் தப்பு தானே, எனக்கு எப்படி அவர் எல்லாம் தப்பாக தெரிஞ்சாரோ அது மாதிரி. ஆனால் யோசிச்சு பாரு, அவருக்கு எவ்வளோ பெரிய மனசு இல்லை, உங்களுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அவர் என்னன்னாலும் கேட்டிருந்திருக்கலாம். அவரோட டிரைவர் இல்லை அவர், அவருக்கு தேவையானது ஏதாவது கேட்டிருந்திருக்கலாம். அவங்க ஒய்ஃப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதுக்கு தேவையான ஏதாவது கேட்டிருந்திருக்கலாம். அவங்க குடும்பத்துக்காக ஏதாவது கேட்கறதுக்கு நிறைய இருந்துச்சு. ஆனால் அவர் எனக்காக கேட்டிருக்காரு. உண்மையிலே பெரிய விஷயம் இல்லை, உங்கள் மாமாவை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இல்லை அவர் என்னோட சகலை, என்னோட ஃப்ரெண்டு மாதிரி இனிமே அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ரொம்ப முத்துவை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி பேசிட்டு இருக்காரு. இது சீதாவுக்கு பயங்கர ஹாப்பி அப்படிங்கிறது தான். இப்போது க கையோட அவங்க போகலாம், அவங்க வீட்டுக்கு வந்ததுமே நம்ம போய் பேசலாம் அப்படிங்கிற மைண்டில் நம்ம அருண் இருக்காரு. இந்த பக்கம் நம்ம ரோஹிணி இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே நேராக மகேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. மா முதல்ல கிளம்பு, நீங்கள் இருக்கவே கூடாது, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு தான் பிரச்சனை, என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்காமல் நீ விடவே மாட்ட, ஆரம்பத்துலேருந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீ என்ன எல்லாத்துக்குமே குறுக்க குறுக்க பேசுகிற, நான் என்ன என் வாழ்க்கையை நீ தான் கெடுத்த அப்படின்னு சொன்னேன்னா, என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதுக்கு நீ காரணம்னு சொன்ன, கெடுத்தது அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான், கிருஷோட வாழ்க்கையும் என்னால் தானே இந்த மாதிரி இருக்குது, யோசிச்சு பாரேன், ஒரு வேளை நீ அந்த கல்யாணத்தை பண்ணாமல் வேற ஏதாவது ஒரு கல்யாணத்தை எனக்காக நீ சூஸ் பண்ணியிருந்தீன்னா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேனா, அந்த கல்யாணத்தை பற்றி நான் வெளியே சொல்கிற மாதிரியா இருக்குது. அவ்வளோ ஏன் கிருஷோட அப்பா வயசானவர் தானே, எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அவர் என்னை கல்யாணம் பண்ணியிருப்பாராமா, ஏதோ பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன், பொய் சொல்லியிருந்ததுனால தான் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு, நான் உண்மையை சொல்லியிருந்தா எனக்கு கல்யாணமே நடந்திருக்காது, காலம் முழுக்க என்னோட வாழ்க்கை அப்படியே தான் இருந்திருக்கும், எனக்குன்னு யாருமே வேண்டான்னு நான் நினைக்கணுமா, எனக்கு மனோஜை பிடிச்சிருந்தது, ஆனால் அவரை எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு தெரியாததுனால பொய் சொல்லிட்டேன், தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அவர் மேலே நான் வச்ச அன்பு உண்மை தானே, அது ஒரு நாளைக்கு அவருக்கு புரியும், கண்டிப்பாக என் மேலே எந்த தப்பு இருந்தாலும் அவர் என்ன மனசார ஏற்றுப்பார், அந்த சுச்சுவேஷனில் அவர்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன், கிருஷ்ணன் நான் எங்கள் பிள்ளையாக தான் வளர்க்க போகிறேன், அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம், இதுக்கு மேலேயும் உனக்கு என் மேலே சந்தேகமாக இருக்குது, கிருஷ்ணன் நான் அம்போன்னு விட்டுடுவேனோ, இல்லை உன்னை கண்டுக்காமல் விட்டுடுவேனோ, இல்லை நான் உன்னை திட்டுறது எல்லாமே உன் மேலே இருக்கிற கோவம் அந்த ஆதங்கத்தில் திட்டுறேன் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாதுமா, தயவு செஞ்சு நீ ஊருக்கு கிளம்பிப்போ, இல்லாட்டினா வா ஆசிரமத்தில் விட்டுடுறேன், நீ உன் பாட்டுக்கு இரு, அங்கே நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எப்படிடி எல்லா தப்பும் பண்ணிட்டு எந்த தப்புமே பண்ணாத மாதிரியும் உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறதுக்கு நான் மட்டும்தான் காரணங்கிற மாதிரியும் அப்படியே பேசுகிறேன், ஏதோ உனக்குன்னு ஒரு அமைஞ்ச வாழ்க்கையில் ஒரு தப்பு நடந்துருச்சு அவ்வளவுதான், ஆனால் அந்த தப்பு நடக்கும்னு நான் யோசிச்சிருந்தேன்னா அந்த கல்யாணத்தை உனக்கு பண்ணி வச்சிருக்க மாட்டேன், உன் அப்பா அதாவது உன் அம்மாவாச்சும் உனக்காக அதையாவது பண்ணுறேன், இப்போ வரைக்கும் உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்குறதுக்காக அசிங்கப்பட்டுக்கிட்டு நிற்கிறேன், ஆனால் உன் அப்பா அதையாச்சும் பண்ணாரா உனக்கு, யோசிச்சு பார்த்தியா, அம்மான்னு ஒருத்தி இருக்கிறதுனால தானே நீ இன்னைக்கு இவ்வளோ பேசுகிற, ஒரு ந ஒரு வேளை அன்னைக்கு உனக்கு அம்மான்னு ஒருத்தி இல்லை அப்படின்னாவும் அப்பாவை அப்பா இருந்த அம்மா இல்லைன்னா உன் வாழ்க்கை என்ன இருக்குன்னு யோசிச்சு பார்த்தியா, உனக்கு அவ்வளோ சாதாரணமாக போச்சு இல்லை நான் உன் வாழ்க்கையில் உனக்காக பண்ண எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. முத்துவும் மீனாவும் நீ பண்ணதை விட எனக்கு நிறைய பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் நன்றியோடு இருக்க முடியுதா? உனக்காக நான் என்னெல்லாம் இழந்திருக்கேன் தெரியுமா? உனக்கு ஒரு பாவத்தை பண்ணிட்டேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அது நான் தெரியாம தான் பண்ணினது. ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்காக குத்தி குத்தி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். எத்தனை இடத்துல நான் என் சந்தோஷத்தை இழந்து சுதந்திரத்தை இழந்து ஒரு நடப்பணமாக வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு தெரியுமா உனக்கு? என்ன விடுடி, நீ பெத்த பிள்ளை தானே கிரிஷ், அவனுக்கு என்ன சந்தோஷம் கிடைச்சிருக்கு இது வரைக்கும்? ஆசிரமத்தில் இருக்கிறதும் என் கூட இருக்கிறதும் ஒன்று தான், ஏதோ அப்பப்போ என்னோட அரவணைப்பு கிடைக்குது, அவ்வளவுதான். என்னால் ஏதாவது ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியுதா? நீ கொடுக்குற பணம் வாடகைக்கும் அது இதுன்னு செலவுக்கு சரியா போகுது, ஃபீஸு நீயே உன் பாட்டுக்கு போய் கட்டிடுற. ஒரு நாளாவது அவன் கூட ஸ்கூலுக்கு போய் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் அட்டன் பண்ணியிருப்பியா? அவன் ஊர்ல இருந்த வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டேன், இப்போ நீ பார்த்துக்குவேன்னு நினச்சா ஆனால் அதெல்லாம் நடக்காது. அவன் உன் கூட இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அவனை அம்போன்னு விட்டுட்டு கிளம்பி போனேன். எப்படியோ முத்து மீனா கிட்ட இருந்து உன் பையங்கிறதுனால அவனை கூப்பிட்டுக்குவேன்னு. ஆனால் அவனை கூட்டிகிட்டு போய் என்ன பண்ண, எந்த ஸ்கூலில் சேர்த்த நீ? நான் இப்போ யோசிச்சாலும் அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட நீ முத்து மீனாவையும் கிருஷையும் இந்த மாதிரிலாம் பேசி என்னை ட்விஸ்ட் பண்ணதுனால தான் வந்தேன், இல்லாட்டினா நான் வந்திருக்க மாட்டேன். அந்த பிள்ளைகிட்ட அன்னைக்கு உன் கூட கிருஷ் இருந்தால் உன்ன மாதிரியே ரவுடி ஆயிடுவான் அப்படின்னு அவங்க அம்மா நினைக்கிறான்னு சொன்னனே, அந்த வார்த்தையை கேட்கும்போது அந்த பிள்ளையோட மனசு எப்படி வாடி போயிருச்சு. அந்த பாவத்தை எல்லாம் நான் எங்கே போய் தொலைப்பேன்? பெற்றவங்க பண்ண பாவம் பிள்ளைங்களுக்கு தான் வரும்னு சொல்லுவாங்க. நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, அந்த பாவம் எல்லாம் உனக்கு வந்திருக்கு. ஆனால் இப்போ நீ பண்ணிட்டு இருக்கல பாவம், அது அத்தனையும் கிருஷுக்கு தாண்டி வந்து சேரும், அதுதான் என்னோட பிரச்சனையே அப்படின்னு சொல்றாங்க. தயவு செஞ்சு இப்போ கூட நான் உங்ககிட்ட சொல்றேன், ஒன்றும் கெட்டு போகல, கிருஷை முத்து மீனா கிட்ட ஒப்படைச்சிரு, அவங்க நல்லபடியா வளர்த்து ஆளாக்கிடுவாங்க. உன்கிட்ட விட அவங்க கிட்ட அவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இப்போ போய் கேளு, உனக்கு முத்து மீனா வேணுமா நான் வேணுமான்னு, அவன் கண்டிப்பா முத்து மீனா கூட இருக்கிறேன்னு தான் சொல்லுவான். அந்த அளவுக்கு அதுக்கும் மேல அவன் உன் கூட இருக்கிறேன்னு ஆசையா இருக்குமா அப்படின்னு சொன்னான்னா அது உன் மேல இருக்கிற பயம், விட்டுட்டு போயிடுவேன், இனி உன் பக்கமே வரமாட்டேன், உன் கூடவே இருக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிருவியோ அப்படிங்கிற பயம். அதனாலதான் இப்போ கூட முத்து மீனா கூட அவன் இருக்கிறேன்னு சொல்றதுக்கு காரணமும் அங்க நீ இருப்பல்ல, அதுக்காக தான். குழந்தையோட மனசையும் புரிஞ்சுக்க தெரியல, பெத்தவங்களோட மனசையும் புரிஞ்சுக்க தெரியல, புருஷனுக்கு உண்மையா இல்லை, புகுந்த வீட்டுல உண்மையா இல்லை, என்ன மனுஷிடி நீ, என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஆனா ரோகிணி இவ்வளோ கேட்டதுக்கு அப்புறமும் கூட திருந்தலை, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறமா, இவ்வளோ பேசிட்டல நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ விருட்டுன்னு கிளம்பி போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஒருவேளை ரோஹிணி எல்லா உண்மைகளையும் வீட்டில் சொல்லிடுவாங்களா, இல்லை முத்து மீனா கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்களா நேரா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.